கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த எட்டாம் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. காணொலியை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அவருடைய குடும்பம் குடும்பம் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் புது சிருஷ்டி என்பதை ஒரு காலம் மறந்து போகாதிருங்கள். புது சிருஷ்டி அப்படின்னா பழைய வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் உங்களை பிரித்து எடுத்திருக்கிறார். நீங்கள் புது வாழ்க்கைக்குள்ள இருக்கிறீங்க. புதிய நினைவுகள், புதிய எண்ணங்கள், புதிய சிந்தைகள் உண்டாகட்டும் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையில் அனுதினமும் நீங்கள் ஜெபிக்கும்படி உங்களை அன்பாய் வேண்டிக் கொள்ளுகிறேன். நானும் உங்களுக்காய் ஜெபிக்கிறோம். இப்பொழுது ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகத்தில் பத்தாம் அதிகாரத்தில் கொர்நேலியு என்கிற ஒரு மனுஷன் வரான் பாருங்களேன். கொர்நேலியு என்கிற மனுஷன் அவன் பாருங்க, இவனை ரட்சிப்புக்குள் நடத்துறதுக்கு தேவன் பேதுருவை நடத்துகிறார். அதான் விஷயம். இவன் பாருங்க, பத்தாம் அதிகாரத்துல ஒன்னாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்கள். இத்தாலியா பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலி என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்து பட்டாளத்திலே இருந்தார். இந்த கொர்நேலியுடைய ஒரு விசேஷித்த குணம் என்னன்னு கேட்டா, அவனுடைய நாலு காரியம் இருக்கிறது. ஒன்று, தேவனுக்கு பயப்படுறவன், என்னோட வீட்டார் அனைவரும் தேவனுக்கு தேவபக்தி தேவ பக்தி உள்ளவன், அவன் தனியா ஜெபிக்கிறவன், தான தர்மம் பண்றவன். அந்த ஊர்ல அவனை குறித்து எல்லாரும் நல்லவன் என்று சாட்சி கொடுத்தாங்க. நல்லவன் கொர்நேலி யாருன்னா நல்லவன் என்று யூதர்களால் நல்ல சாட்சி என்று பெயர் பெற்றவன். அப்படிப்பட்ட மனுஷனை கர்த்தர் எவ்வளோ நாளா பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் தூதனை அனுப்புனார், நீ போய் கொர்நேலிக்கு சொல்லு, அவன் ஜெபிக்கிறான், அவன் தான தர்மம் பண்றான், அது என் சமூகத்தில் வந்து எட்டுது. அவன் குடும்பத்தை பார்த்தா தேவபக்தியா இருக்கிறான், தேவனுக்கு பயப்படுறவனா இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில் ரட்சிப்பு இல்லையே, ஞானஸ்நானம் இல்லையே, பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் இல்லையே. பிரியமான தேவஜனம், இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. எப்படி சன்மார்க்க ஜீவியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சபைக்கு போவாங்க, ஜெபிப்பாங்க, அந்த ரட்சிப்பு இருக்காது, அபிஷேகம் இருக்காது, ஞானஸ்நானம் இருக்காது, மறுபடி பிறந்த அனுபவம் இருக்காது. இவனுக்கு அப்படிதான் இருந்துச்சு. ஆனா பேதுருவிடத்துல நீ போய் ஆள் அனுப்பி அவனை வர சொல்ல, அவன் வந்து பேச தொடங்கினான். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, எந்த ஜனத்திலும் அவருக்கு நீதி செய்கிறவனுக்கு உகந்த மனுஷன் என்று சொல்லி பேச தொடங்கின பொழுது அதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவரும் பத்து நாற்பத்தி நாலுல ஆமா நாற்பத்தி நாலு வசனம் சொல்லுது, இந்த வார்த்தையை கேட்ட வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவி வந்து இறங்கினார். உடனே அடுத்தால என்ன செய்றாங்க? ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க. பிரியமான தேவஜனமே, அப்ப தேவனுடைய சித்தம் என்ன? மனம் திரும்புதல், பாவ மன்னிப்புக்கு அந்த ஞானஸ்நானம், பரிசுத்த ஆவியுடைய வரம். புது சிருஷ்டி ஆக்குவதற்கு எவ்வளவோ வேலைகளை செய்வதற்கு தேவன் பேதுருவை கொண்டு கொர்நேலியுவிடத்துல பேசி அவனை கர்த்தருக்குள் நடத்தினார். பாத்தீங்களா? இன்றைக்கு புது சிருஷ்டியா மாறணும்னா, புது சிருஷ்டியா மாறாம ஒருவனும் பரலோகம் போக முடியாது, நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியாது. இயேசு வந்த நோக்கமே அதுக்காகத்தான். அதனால நான் சொல்றதெல்லாம் கவனிங்க. மனம் திரும்பாதவர்கள் மனம் திரும்புங்க, பாவ மன்னிப்புக்கு ஞானஸ்நானத்தை பெறுங்க, பரிசுத்த ஆவியுடைய வரத்தை பெறுங்க, புது சிருஷ்டியா வாழுங்க. நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் அன்பு தகப்பனே, ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் நீர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை வைத்திருக்கிறீர். அந்த காலத்துல ஆண்டவர் நீர் ஆள் அனுப்பி உடைய வாழ்க்கையில நற்செய்தியை சொல்லி சுவிசேஷத்தை கொண்டு வந்து புது சிருஷ்டியாய் மாற்றுகிறீர். அப்படி மாற்றப்பட்ட இந்த கொர்நேலியுடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தது போல இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கொர்நேலியு குடும்பத்தை போல் இருந்தாலும் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.